அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்றைக்கி போய் இவங்களை இறக்கி வெளியே விட்டுறலாம். வெளியேன்னா அந்த கூண்டிலிருந்து வெளியே கொண்டு வந்து நம்ம இதுக்கு கொண்டு வந்துடலாம். நீ கிண்ணி கோழி எங்கே நின்றுட்டு கத்திக்கிட்டு கிடக்குது? ஆ, இவங்க எல்லாம் இங்கே இருக்காங்க. இப்போ சார் வந்து இந்த பொறிக்கொடியை செலக்ட் பண்ணியிருக்காரு. இந்த வாத்து வேற மனுஷனை போட்டு பாடாப்படுத்துதுங்க பாருங்களேன். ஏண்டி ஏன் கத்திக்கிட்டே கிடக்குற? அமைதியாரி. எஸ்கேப்பு. சரி ஏண்டி போ, வெளில போறியா? போ. இவ்வளோ ஃப்ரீ பண்ணி விட்ருவோம். ஃப்ரீ பண்ணிட்டு கருப்பு கோழி முட்டை போட்டிருக்கு, அதையும் எடுத்துடலாம் வெளியே. எடுத்துட்டு இங்கே வச்சிடலாம். இங்கே சாப்பாடு இவ்வளோ இது வேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. போ, வெளில போறியா? போ. இதெல்லாம் என்ன பண்ணுது? இது எப்போ பொரிக்கும்னு தெரியல. ஆக்சுவலாக இருக்கும் ஒரு வாரம் சென்று தான் இது வச்சோம். ஆமாம், அது எப்படி ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இதை எடுத்து முதல்ல ஸ்டடி பண்ணிடலாம். நேர் பண்ணி இதுக்கு மேலே மூடுறதுக்கு என்ன போடலாம்? ஏதாச்சும் ஓடு இருக்குமே. டேய் போயிருங்க, நான் உங்களை எதுவும் பண்ணேன்னா? ஆ போ. ஏதாச்சும் கம்பி ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா கட்டு கம்பி போட்டு அதை நீட்டாக கட்டி விட்றலாம். பார்ப்போம். போ, ஓடு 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 ஓடு. இந்த இது எடுத்துக்கலாம். இந்த ஓடு வரமாட்டேங்குதே. இது பயமாக இருக்குங்க, ஏதாச்சும் பூச்சி போட்டு இருந்துச்சுன்னா. இந்த ஓடு கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்குது. இது கீழே சாயாமல் இருக்கணுமே. சாயாது. ஏதாச்சும் ஆடு எதுவும் தள்ளி விட்டுச்சுன்னா தான் பிரச்சனை. எதை வைக்கலாம், என்ன பண்ணலாம்? சரி, சாயாதுன்னு ஒரு நம்பிக்கையில் வைப்போம், அவ்வளோதான். ஸோ இந்த பேட்சை அப்படியே பொறுமையாக அங்கே மாற்றிட வேண்டியதான். ஆனால் அந்த 2 முட்டையை வச்சுக்கிட்டே தான் உட்காந்துருக்கா. 4 குஞ்சு பொரிச்சிருச்சு. இன்னும் அந்த 2 முட்டை அப்படியே இருக்குது. சரி, இது அப்படியே எடுத்துடலாம். இது எப்படி எடுக்கலாம், எதில் போட்டு கொண்டு போகலாம்? அப்பா, ஓ, 5 முட்டை பறிச்சிருச்சு. 5 முட்டை கொஞ்சம் பொரிச்சிருக்கு. சரி, முதல்ல குஞ்சுங்களை வெளியே எடுத்துடலாம். இதுலேயே போட்டு கொண்டு போயிடலாம். எத்தனை வந்திருக்கு? 4 வந்திருக்கு. இன்னும் 1. எந்திரிக்க மாட்டேங்குது பார்த்தீங்களா, வெளியே வராது. இது பொறுமையாக கொண்டு போய் அங்கே வைக்கணும். இப்போ இவங்களை கொண்டு வந்தாச்சு இங்கே. இந்த முட்டையை அப்படியே பத்திரமா இங்கே வச்சிடலாம். வச்சுட்டு போய் கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணி கொண்டு வந்து வச்சிடலாம். தண்ணி வைக்கணும், தீனி வைக்கணும். தீனி நாளையிலேருந்து தீனி வைக்கலாம். முதல்ல இன்றைக்கி வந்து நல்லா கொஞ்சம் மஞ்சள் தண்ணி வைக்கணும். இல்லாட்டி இந்த முட்டை எடுத்து அது கூட வச்சு விட்டா பொறிக்கிட்டது இருந்தால் நாளைக்குள்ளார பொறிச்சிட்டோம்ல. ஆஹா, அவளே எடுத்துக்கிறா, அவளே எடுத்துக்கிறா, அவளே எடுக்கட்டும். சரி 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 சரி, நீ உக்கார், கம்முன்ட்டு உக்கார். ஆ, கூட்டிக்க, எல்லாத்தையும் கூட்டிக்க, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு கம்முன்ட்டு உக்காரு.
கொஞ்சம் அதுக்கு உட்காருக்கு இதாக பழகணும். உக்காந்துக்குச்சுன்னா அது அப்புறம் இருந்துக்கும். முதல்ல நம்ம போய் தண்ணியெலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். ஸோ நம்ம அப்படியே கொஞ்சம் வந்துட்டு தண்ணி ஆக்சுவலாக கருப்பட்டி இல்லை, காலி ஆயிடுச்சு. அதனால் நாட்டு சக்கரை போட்டு தண்ணி கொண்டு வந்து வச்சாச்சு. இனி ஒரு நாள் ஆகும். ஒரு நாள் ஆனால் தான் அது நார்மலுக்கு வரும். அந்த முட்டை என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அது தூக்கி வச்சுக்கும் உள்ளார பத்திரமா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அந்த முட்டையை தூக்கி அங்கே வச்சோம்னா அதில் ஏதாச்சும் கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன். இல்லைன்னாட்டி அப்படி பண்ணி பார்ப்போமா? ஒரு வேளை பொரிச்சிச்சுன்னா பட்டுன்ட்டு எடுத்துடலாம். எடுத்து இதுக்குள்ளார விட்டுறலாம். அது அதை முட்டையோடு உட்காந்துருக்கும். அப்படி பண்ணி பார்ப்போமா? பார்ப்போம். இன்னும் ஒரு 1 ஹவர் பார்ப்போம். அதை முட்டையை தூக்கி உள்ளார வச்சுக்கிச்சுன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாட்டி அந்த முட்டையை மட்டும் வேறு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வச்சு பார்ப்போம். ஸோ இது சாயாமல் இருக்கணும். அதுதான் வந்து இருக்கிறதுலே பெரிய இது டாஸ்க்கே. அதுதான். சரி பார்ப்போம். ஆனால் இந்த தடவை வந்து வெளியே விட்ற வேலையே இருக்கக்கூடாது. யாரும் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணேன்னா, சுற்றி வேறு 4 பக்கமும் 4 ட்ரே வச்சுட்டேன். இது கொஞ்சம் அதுக்கு சேஃப்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மேலே ஏதாச்சும் கொஞ்சம் வெயிட் வைக்கலாமா வேணாமான்ட்டு யோசனையாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். ஆனால் இவங்களை எப்படியாச்சும் காப்பாற்றி கையில் கொண்டு வந்துடணுங்க. ஏன் 4 பேர் ஒன்றா ஓடிடுறானுங்க? எங்கேருந்து போயிட்டு வரானுங்க இவனுங்க? ஆ, எங்கடா போய்ட்டுறீங்க? மேலேருந்து 4 பேரும் திடு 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 திடுன்னு வரானுங்க. போடா, ஓடு எல்லாம். ஓ, நம்ம அலியும் கத்திஜாவும் இந்த ஒரு வாரமாக மேலேயே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, கீழேயே வரல. பார்த்தேன் இன்னைக்கு. இப்போ நான் வந்தப்போ அப்படி பொறுமையாக கூட்டிகிட்டு வந்து இந்த இங்கிட்டு நல்லா புல் நிறையா இருந்துச்சு, விட்டாச்சு. இங்கே விட்டாச்சு, மேய்ங்கடா, அப்புறம் மதியம் வேண்டாம் நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன். இங்கே நல்லா மேய்ச்சல் இருக்குது, மேய்ஞ்சிச்சுன்னா நல்லா வயிறு ஃபுல்லாயிரும். ஒரு 4 நாள் இப்படி இங்கிட்டு கட்டி போட்டோம்னா, குச்சியும் இன்னைக்கு கொஞ்சம் சின்னதாக்கிட்டேன், சின்ன குச்சியை ஆக்கிட்டேன். அது கொஞ்சம் வெயிட் இருக்காது, அப்படி இழுத்துட்டு மேலே வந்துடுவானுங்க. வர்றது வரைக்கும் வரட்டும். ஆனால் மேய்ச்சல் மட்டும் நல்லா மேய்ஞ்சிச்சுன்னா போதும். இன்ஷால்லா மாடு வாங்கிட்டோம்னா அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாம் ஒன்றா விட்டுறலாம், அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும்.
காலையில் அவனுங்க ரெண்டு பேர்த்தையும் அங்கே கீழே கட்டி போட்டு போனேன். கட்டி போடல, அவுத்து விட்டு தான் விட்டேன். அங்கேயே இருக்கானுங்களா, மேலே எதுவும் போயிருக்கானுங்களா என்னன்னு தெரியல. இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டலாம் இவ்வளோ புல் இருக்குது. டெய்லியும் ஒரு ஷிஃப்ட் இந்த ரோட்டில் விட்டோம்னா ரோட்டை க்ளீன் பண்ணிடுவானுங்க. அம்மாடி மூச்சு வாங்குதுமா, எங்கே இருக்கானுங்கன்றே தெரில. எல்லா இடத்துலையும் பலாப்பழம். ஆள் குரங்கு ஈட்டிங் தூக்கி போடிங்க, இதே தான் நடக்குது. பார்த்தீங்களா, இந்த புல்லுலாம் இவ்வளோ இருக்குல்ல, ஏர் எடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறானுங்க. அதுதாங்க கடுப்பாது. அவங்க அந்த நுனி புல்லவே குறிச்சிட்டு வரானுங்க. எங்கன்னு இருக்கானுங்க? அரே பையா, அலிபாய், கத்திஜாமா, நாளைக்கு இந்த ரோட்டில் விடணும். இந்த ரோட்டில் விட்டு ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளார லாக் பண்ணணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஏரியா. இங்கே தான் விட்டுட்டு போனேன். இங்கேயே தான் இருக்காங்களா? அட ஆமாங்க, இங்கே தான் விட்டுட்டு போனேன். அங்கே பாருங்க, அந்த ஏரியாவை தாண்டி போகல, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை தாண்டி அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. மேலே போயிட்டு கீழே வந்திருக்கானுங்க மறுபடியும். ஆனால் மேய்ச்சல் நல்ல மேய்ச்சல், ஃபுல்லாக இருக்க மாட்டேன் தெரியுது வயிறு. அலிபாய், அலிபாய் கூப்பிட்டா திரும்பி பார்க்குறேன் பார்த்தீங்களா? அழகா பழகிட்டான். சாப்பிட்டீங்களா நல்லா இன்னைக்கு? ஆ, நல்ல சாப்பாடா? ஏய், என்னது ஏன் இப்படி வந்திருக்கு மோஷனு? புழுகா? ஸோ எதனால இப்படி மோஷன் வந்திருக்கு தெரியுதா? என்னன்னு தெரியல.
எதுவும் பூச்சி எதுவும் வெளில வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அலிபாய் வயிறு ஃபுல்லாக இருக்குது இவளுக்கு. நல்லா லோடு ஏற்றிருக்காங்க. போகலாமா மேலே போகலாமா? ஏங்க பாய் போங்க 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 போங்க. பார்த்தீங்களா, they know every thing. ஆனால் நம்மளே முட்டாளாக்கிறாங்க. அல்ல போடி போடி இழுத்துட்டே போ. அது இடையில சிக்கி இருந்திருக்கு, இல்லைனாட்டி மேலே போயிருந்துருக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா. பார்த்தீங்களா எப்படி இழுத்துட்டே போகிறா பார்த்தீங்களா? இடையில இந்த இதெல்லாம் சேர்ந்து அந்த குச்சியில் மாட்டிக்கிச்சு.